மரகதவல்லியின் செயல். சங்ககால தமிழகத்தில் திருமணம் என்பது பெரும்பாலும் காந்தர்வ திருமணம்தான். அதாவது சம்பந்தப்பட்ட தலைவன் மற்றும் தலைவி என இருவரும் தத்தம் ஒப்புக்கொண்டு இணைந்து விடுவார்கள். அப்படி இணைந்து தலைவி தலைவனோடு சென்றுவிட்டால் அதனை உடன்போக்கு என்றே கௌரவமாக அழைப்பார்கள். இவ்விவகாரத்தில் பெற்றோர்கள் பெரும்பாலும் தலையிடுவதில்லை. திருமணத்திற்கு முன்னர் காதலர்கள் இருவரும் இணைந்து வாழும் வாழ்க்கை முறைக்கு களவு என்றும், ஊரறிய திருமணம் செய்த பிறகு காதலர்கள் வாழும் வாழ்க்கை முறைக்கு கற்பு என்றும் நெறிப்படுத்தி வாழ்ந்திருந்தனர். மரகதவல்லியின் தந்தையைத்தான் ராக்காவலர்கள் தவறுதலாக புரிந்து கொண்டு செல்கிறார்கள் என நினைத்தே vaanavalli கதவை தட்டினாள். மேலும் தனது தோழியை பற்றியும் அவள் நன்கு புரிந்து கொண்டு பெரும் நம்பிக்கை கொண்டிருந்தாள். இருப்பினும் எங்கே தன் தோழியும் காந்தர்வ திருமணம் செய்திருப்பாளோ என்ற சந்தேகம் கூட மனதின் ஓரமாக தோன்றியது.
சீச்சி, இது என்ன விபரீத நினைப்பு!
அவள் இப்படியெல்லாம் செய்பவள் அல்ல என்ற பெரும் நம்பிக்கையோடுதான் கதவை தட்டிவிட்டு வெளியே நின்றாள். ஆனால் நின்று கொண்டிருந்த விரல்வேலை கண்டதும் மரகதவல்லியின் மீது வைத்திருந்த நம்பிக்கை அனைத்தும் கனப்பொழுதில் மறைந்துவிட்டது. ஆதலால் தான் இருவரையும் பார்த்த பிறகு ஏதும் சொல்ல இயலாமல் துக்கத்தில் அதிர்ச்சியுடன் திரும்பிச் சென்றாள். மரகதவல்லி, அக்கா, உபதலைவர் அடிப்பட்ட ஒருவரை தூக்கி வந்துள்ளார் என கூற வந்தவளை நிறுத்திய vaanavalli உபத்தலைவர் என்ற பெயரை கேட்டதுமே திரும்பிச் செல்லலானாள். அவள் பின்னாலேயே ஓடி வந்த மரகதவல்லி அவளது கையை பற்றி உள்ளே அழைத்து வந்து, அக்கா, வைக்கோல் மெத்தையை பாருங்கள் என்றவாறே கதவை தாழிட்டாள். அதற்கு vaanavalli
கெட்ட கேட்டிற்கு நான் அதை வேறு காண வேண்டுமா?
என எரிச்சலுடன் கேட்டாள். அக்கா, ஏனக்கா உங்கள் மனம் இப்படியெல்லாம் போகிறது? உயிருக்கு ஆபத்தான நிலையில் ஒருவரை நம் தலைவர் தூக்கி வந்துள்ளார், நன்றாக பாருங்கள் என்றாள் மரகதவல்லி. மரகதவல்லி கூறியதை கேட்டபின் வைக்கோல் மெத்தையை நோக்கினாள் vaanavalli. அங்கு இளவல் மயங்கி கிடந்தார். அதனை கண்ட பின்னர் தான் வானவல்லிக்கு உண்மை நிலைமை புரிந்தது. அவர்கள் இருவரையும் தலை நிமிர்ந்து பார்க்கவே வெட்கப்பட்டாள். தனது தவறினை உணர்ந்தவள் வருந்தவும் செய்தாள். அங்கு நின்று கொண்டிருந்த விரல்வேல் தான் துடிதுடித்து போனான். ஆனால் மரகதவல்லி எதையும் மனதினில் வைத்துக் கொள்ளாமல் வானவல்லியின் அருகினில் வந்து அவளது கையை பற்றியபடி, அக்கா, மார்பில் வேல் பாய்ந்துள்ளது, காலும் தீயில் வெந்து போயுள்ளது. மருத்துவரை உடனே அழைத்து வந்து இவருக்கு தகுந்த சிகிச்சை அளிக்க வேண்டும். இல்லையேல் இவரை காப்பது கடினம் என பதறினாள். இளவலின் அருகினில் சென்ற vaanavalli தீவர்த்தியை ஏற்று அவரது முகத்தினை பார்த்தாள். அவளுக்கு இளவலை அடையாளம் காண இயலவில்லை. ஆனாலும் அம்முகத்தை எங்கோ கண்டிருக்கிறோமே என்ற நினைவு தோன்றியது. ஞாபகப்படுத்தி பார்த்தாள், இயலவில்லை. பின்னர் இளவலின் கழுத்து மற்றும் நெற்றியின் மீது கை வைத்து பார்த்தாள். பிறகு நாடியை பிடித்து பார்த்தாள். எதையோ அறிந்து கொண்டவளைப் போல இளவலின் வயிற்றினை அழுத்தி தடவி பார்த்தாள்.
மரகதவள்ளி, வீட்டில் உண்பதற்கு என்ன வைத்திருக்கிறாய்? உடனே கொண்டு வா
என உத்தரவிட்டாள். வடித்த நெல் சோறுதான் இருக்கிறது அக்கா, இதோ என கூறியபடியே அவசரமாக ஓடியவளை நிறுத்திய vaanavalli,
இவருக்கு பசி மயக்கம்தான் மரகதவல்லி, அச்சப்பட தேவையில்லை. கண்விழித்த பிறகே சிகிச்சையை தொடங்கினால் போதும். மயக்கத்தில் இருப்பதனால் சோறு இவருக்கு பயன்படாது. திரவ உணவு ஏதேனும் இருக்கிறதா?
என வினவினாள் vaanavalli. திரவ உணவா? ஆச்சரியத்தோடு கேட்டாள் மரகதவல்லி.
ஆமாம், வெதுவெதுப்பான சூட்டில் சோற்று கஞ்சி இருந்தால் கொண்டு வா
என கட்டளையிட்டாள். மாலை வடித்தது அக்கா, ஆறி போய்விட்டது வருத்தத்துடன் கூறினாள் மரகதவல்லி.
தேன், சுட வைத்த பால் என ஏதேனும் இருந்தால் உடனே கொண்டு வா
என்றாள். பால் இல்லை அக்கா, ஆனால் தேன் இருக்கிறது.
விரைந்து கொண்டு வா.
ஓடிச் சென்று உரியில் தொங்கப் போட்டிருந்த தேன் குடுவையை கொண்டு வந்தவள் நேராக மயங்கிக் கிடந்த இளவலுக்கு ஊட்டச் சென்றாள். அவளது செய்கையை பார்த்த vaanavalli,
அடியே, தேனை கொண்டு என்ன செய்யப் போகிறாய்?
என்றாள். இவருக்கு ஊட்டப் போகிறேன்.
நீயே இவரை கொன்று விடுவாய் போலிருக்கிறதே.
சிரித்தபடியே கேட்டாள் vaanavalli. அக்கா! துடிதுடித்து போனாள் மரகதவல்லி.
அப்புறம் என்னடி, தேனை அப்படியே ஊட்டினால் அவர் திகட்டி புறையேறியே மடிந்து விடுவார். தேனை எதிலாவது கலந்துதான் கொடுக்க வேண்டும்
என்றாள் vaanavalli. பிறகு மரகதவல்லி பதற்றத்தோடு இருப்பதைக் கண்ட vaanavalli,
நீ பதறும் அளவிற்கு அவருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. அவசரம் வேண்டாம், அவரது உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது
எனவும் மரகதவல்லிக்கு ஆறுதல் கூறுபவளைப் போன்று துயரத்தோடு நின்று கொண்டிருந்த விரல்வேலிடம் தெரிவித்தாள். தேனை பார்த்தபடியே சிந்தித்தவள் பின் ஒரு வெற்றுப் பானையை எடுத்துக்கொண்டு வீட்டின் பின்புற கதவை திறந்து வெளியே சென்றாள். அவளது பேச்சும் செயலும் இருவருக்குமே திகைப்பளித்தன. ஏனெனில் வானவல்லிக்கு மருத்துவம் பார்க்கத் தெரியும் என இருவருக்குமே தெரியாது. மார்பில் விழுப்புண்களோடு வரும் திவ்யனுக்கும் விரல்வேலிற்கும் வானவல்லித்தான் பச்சிலை வைத்து மருந்து போடுவாள். அவையெல்லாம் சிறு சிறு காயங்கள். அவற்றை vaanavalli தன் தாயிடமிருந்துதான் கற்றிருப்பாள் என விரல்வேல் எண்ணிக்கொள்வான். vaanavalli வெளியே சென்ற சிறிது நேரத்திற்கெல்லாம் அருகில் இருந்த பட்டியிலிருந்து ஆடுகள் கத்தும் சத்தம் கேட்டது. இருவரும் புரிந்து கொண்டார்கள், vaanavalli ஆட்டிலிருந்து பால் கறந்து கொண்டிருக்கிறாள் என்று. சுட வைக்காமல் மாட்டுப்பாலை குடித்தால் வயிற்றுப்போக்கு ஏற்படும். ஆனால் ஆட்டுப்பாலை குடித்தால் அந்த பிரச்சனை இருக்காது. அவளது சமயோசித புத்தியை இருவரும் தங்களுக்குள் வியந்து பாராட்டிக் கொண்டனர். வெளியே சென்ற vaanavalli திரும்பி வரும்போது ஒரு கையில் ஆட்டுப்பால் பானையையும் இன்னொரு கையில் சில மூலிகைச் செடி மற்றும் வேர்களையும் பறித்துக் கொண்டு வந்தாள். மூலிகைகளை மரகதவல்லியிடம்
மரகதவல்லி, மண்ணில்லாமல் அலசிக் கொண்டு வா
என கொடுத்துவிட்டு தேனை எடுத்து பாலுடன் கலந்து நன்கு கலக்கினாள். பிறகு படுத்திருந்த இளவலை தூக்கி சுவற்றில் சாய்ந்தபடி அமர வைத்தாள். தேன் கலந்த பாலினை அவருக்கு சிறிது சிறிதாக உதட்டுப் பிளவின் வழியே ஊட்டினாள். பால் அவரது வயிற்றினுள் சென்று இறங்க இறங்க அவரது பசி மயக்கமும் சிறிது சிறிதாக கலைந்தது. அவரது அரைவயிறு நிரம்பியதுமே இளவல் தெளிவு பெற்று மீதியிருக்கும் பாலை வாங்கி அவரே பருகினார். மரகதவல்லியும் அந்த நேரம் மூலிகைகளுடன் வந்துவிட அவள் அலசி வந்த வெற்றிலையை அவளிடம் கொடுத்து,
மரகதவல்லி, நீர் சேர்க்காமல் நன்கு அரைத்து பானையில் போட்டுக் கொண்டு வா
என கொடுத்து அனுப்பியவள் காலனுக்கு பத்திரை மருந்திட்டு கட்டியதைப் போலவே வானவல்லியும் தான் கொண்டு வந்த நாயுருவி பச்சிலையை எண்ணெயில் போட்டு விளக்கில் காட்டி வதக்கி இளவரசனுக்கு சுட சுட கட்டினாள். அதே நேரம் மரகதவல்லியும் வெற்றிலையை நன்கு அரைத்து அதனுடன் சில கற்றாழை செடிகளையும் பிடுங்கிக் கொண்டு வந்திருந்தாள். அதை கண்ட வானவல்லி என வினவினாள்.
கற்றாழை எதற்கு
இவரது தீப்புண்ணிற்கு தடவத்தான் என பதில் அளித்தாள்.
அடியே, கற்றாழை தேன் தடவுவதெல்லாம் சிறு சிறு புண்ணிற்குத்தான் சரிவரும். அதெல்லாம் அரைகுறை மருத்துவர்கள் செய்யும் வேலை. இவரது காலில் தோலே இல்லை. சற்று நேரம் அமைதியாக இரு
என கூறிவிட்டு அரைத்த வெற்றிலையை கையால் பிடித்து பதம் பார்த்தாள். திருப்தி கொண்டவள் தான் கொண்டு வந்த குங்கிலியும் மரவல்லை இரண்டையும் கல்லில் பட்டு மாவாக நசுக்கி இடித்தாள். நல்லெண்ணெயையும் கொண்டு வந்து வைத்துக் கொண்டாள். சுத்தமான மண்பானையை எடுத்துக்கொண்ட வானவல்லி முதலில் அரைத்த வெற்றிலையை அதில் போட்டாள். பின்னர் நல்லெண்ணெயை ஊற்றி நன்கு கலக்கினாள். பானையில் பாதியளவு நீர் ஊற்றிய பிறகு அதில் நசுக்கிய குங்கிலியம் மற்றும் மரவல்லியை போட்டு நன்கு கலக்கினாள். சிறிது நேரம் அவள் கலக்க சோர்வடைந்தாள். அதனை கண்ட விரல்வேல் அவள் அருகில் வந்தான். அவன் அருகில் வந்ததும் வானவல்லி எழுந்து சென்று மரகதவல்லியோடு நின்று கொண்டாள். அரை நாழிகை பொழுதிற்கு மேல் தயிரை கடைந்து வெண்ணெய் எடுப்பதைப் போலவே விரல்வேல் நன்கு கலக்கிக் கொண்டிருந்தான். அப்போது தயிரில் இருந்து வெண்ணெய் பிரிந்து மிதப்பதைப் போலவே அந்த மூலிகைகளையும் கலக்கும் போது அதில் மருந்து உருவாகி மிதக்கத் தொடங்கியது. விரல்வேல் கலக்கும் போது பானையில் இருந்து உருவான சத்தத்தைக் கொண்டே வானவல்லி
கலக்கியது போதும் மரகதவல்லி
என்றாள். வானவல்லி மரகதவல்லியிடம் கூறியதை கேட்ட விரல்வேல் எழுந்து விட்டான். பானைக்கருகில் சென்ற வானவல்லி பானையில் வெண்ணெயைப் போலவே மிதந்த மருந்தினை மட்டும் கையால் பிரித்து எடுத்து தனி பாத்திரத்தில் வைத்துக் கொண்டிருந்த போது திடீரென மரகதவல்லி, அண்ணா குருதி என்றவாறே அலறினாள். மரகதவல்லி கத்தியதை கேட்ட இளவலும் வானவல்லியும் அதிர்ச்சி அடைந்தார்கள். விரல்வேலிடம் ஓடி வந்த மரகதவல்லி, அண்ணா, உங்கள் மார்பு காயத்தில் இருந்து குருதி வழிகிறது பாருங்கள் என கலங்கியவள் தனது முந்தானை துணியை எடுத்து அக்குருதியை துடைக்கவும் செய்தாள். மரகதவல்லி, அச்சப்பட தேவையில்லை, இது சாதாரண காயம்தான், வலி இல்லை என அவன் கூறியதையும் கேட்காமல் துணியை கிழித்து அவனது காயத்திற்கு கட்டுப்போடவும் செய்தாள். மனமே ரணமாக உயிரை வாங்கிக் கொண்டிருக்கும் போது உடலில் ஏற்பட்டிருக்கும் காயங்களால் வலி எப்படி ஏற்படும்? அதே நிலைதான் உபதலைவன் விரல்வேலிற்கும் ஏற்பட்டிருந்தது. யாரை கண்டால் தன் மனக்குறை விலகும், யாருடைய அருகாமை தனது மனக்காயங்களுக்கு அருமருந்தாக அமையும் என எண்ணினானோ அவளுடைய அருகாமையே அவனை அப்போது வதைத்து கொண்டிருந்தது. அவ்வதையானது உடலில் உருவான காயங்களை விட வலியை கொடுத்து அவனை நிர்மூலமாக்கிக் கொண்டிருந்தது. காதல் என்பது மனதில் பூவாக பூத்து பிறகு முள்ளாய் வளரும் செடி என்பதை அப்போது உணர்ந்தான் விரல்வேல். உயிரோடு உடலில் வளர்ந்திருக்கும் அந்த செடியை பிடுங்க முயன்று முள்ளில் சிக்கிக்கொண்ட மனம் ரணமாகத் தொடங்கியது. தன் காதலி அருகில் இல்லாதபோது எப்படியெல்லாம் வருந்தி துடித்தானோ அதைவிட அவள் தனக்கு வெகு அருகில் இருக்கும்போது மனம் பல மடங்கு துடிப்பதை உணர்ந்தான். வேறொரு தருணமாக இருந்திருந்தால் அங்கு சிறிது நேரம் கூட விரல்வேல் நின்றிருக்க மாட்டான். அவனாலும் நின்றிருக்க இயலாது. இளவரசரை அந்த நிலையில் ஆபத்தாக விட்டுவிட்டு அங்கிருந்து செல்லல் அறிவுடையாகாது என நினைத்து அங்கேயே நின்று கொண்டிருந்தான். பானையில் தயாரித்த மருந்தை எடுத்துக்கொண்டு இளவலின் கால் அருகே சென்று அமர்ந்தாள். மரகதவல்லியும் விளக்கினை எடுத்துக்கொண்டு அவள் அருகில் அமர்ந்தாள். அப்போது இளவல், சோழ நாட்டின் அழகிய இரு பெண்கள் <laughs> எனக்கு மருந்திடுவீர்கள் என தெரிந்திருந்தால் எதிரிகளிடம் இன்னும் காயம் பெற்று வந்திருப்பேன் என சிரித்துக்கொண்டே கூறினார். அவர் கூறியதை இருவரும் பொருட்படுத்தவில்லை. vaanavalli இளவலின் காலில் ஏற்பட்டிருக்கும் தீக்காயத்தை அப்போதுதான் அருகினில் பார்த்தாள். முழங்காலிற்கு கீழே தோல் முழுவதும் வெந்து வெண்தசைகள் வெளிப்பட்டு நிணநீர் வடிந்து கொண்டிருந்ததைக் கண்ட வானவல்லியின் கண்களில் இருந்து சில துளி கண்ணீர் வெளிப்பட்டு அவரது காலில் சிந்தியது. திடீரென தனது காலில் சுடுநீர் விழுவதை உணர்ந்த இளவல் வானவல்லியிடம், அக்கா, ஏன் கண்ணீர் சிந்துகிறீர்கள் என வினவினார்.
உனது சுடப்பட்ட காலை கண்டதும் மரக்கலத்தோடு எரிந்து மாய்ந்த எனது தமையனின் நினைவு வந்துவிட்டது. அவர் நெருப்பில் எப்படியெல்லாம் துடித்திருப்பார், அதனை எண்ணினேன். எனது கண்களில் நீர் பெருகிவிட்டது.
என வருந்தினாள் vaanavalli. அவருக்கு என்னக்கா நேர்ந்தது? vaanavalli உபதலைவனை பார்த்தபடியே
கொன்றுவிட்டார்கள்.
என பதிலளித்தாள். அவளது பார்வையும் அந்த சொல்லும் தனது மார்பில் வேலை கொண்டு பாய்ச்சியதைப் போல உணர்ந்தான் விரல்வேல். அவள் விரல்வேலை பார்த்தபடியே கூறியதை இளவலும் கவனிக்கத்தான் செய்தார். அக்கா, மறைந்தவர்களை எண்ணி வருத்தப்படுவதால் அவர்கள் மீண்டும் வந்துவிடவா போகிறார்கள்? ஆதலால் கடந்த காலத்தை எண்ணி கலங்க வேண்டாம் என கூறி அமைதியானவர் பிறகு, நீங்கள் உணவூட்டும் போது எனக்கும் எனது தாயின் நினைவு வந்துவிட்டது அக்கா. எனக்கு சகோதரியோ அல்லது என் தாயோ இருந்திருந்தால் தங்களைப் போலதானே அவர்களும் என் மீது பாசமுடன் இருந்திருப்பார்கள்.
அவர்கள் இப்போது எங்கே இருக்கிறார்கள்?
எனக்கு அப்படி யாரும் இல்லை அக்கா,
அவர்களுக்கு என்ன ஆனது?
வருத்தத்துடன் கேட்டாள் vaanavalli. தாய் வயிற்றில் கருவாக உதித்த பிறகு தந்தையை இழந்துவிட்டேன். மண்ணில் பிறந்த பிறகு தாயையும் இழந்துவிட்டேன் என்றார். அவர் கூறியதைக் கேட்டு கலங்கிய vaanavalli,
இனி அப்படி வருந்தாதே, உனக்கு நான் ஒரு சகோதரி இருக்கிறேன் எனக்குள்
என ஆறுதல் கூறினாள். நல்லது அக்கா.
உன் பெயர் என்ன தம்பி?
சிறிது யோசித்த இளவல் Karikalan என்றார்.
Karikalan ஆ?
ஆமக்கா, என் கால் குணமடைந்த பின் அது கருப்பாகத்தானே இருக்கும். தாங்கள் எனக்காக சிந்திய கண்ணீருக்கு நன்றி கடனாக இந்த பெயரையே நான் வைத்துக் கொள்கிறேன் என உணர்ச்சி வசப்பட்டு கூறலானார். இருவரும் உரையாடிக் கொண்டிருந்த போதே மரகதவல்லி இளவலின் காலிற்கு மருந்து பூசிக் கொண்டிருப்பதைக் கண்ட vaanavalli பெரிதும் அதிர்ச்சி அடைந்தாள். ஏனெனில் மரகதவல்லி தனது நீண்ட கருங்குழலின் நுனியைக் கொண்டு Karikalan து காலில் மருந்து பூசிக் கொண்டிருந்தாள். அதுவரை அவளை யாருமே கவனிக்கவில்லை. அதிர்ச்சியிலிருந்து மீளாதவளாய்
மரகதவல்லி, என்ன செய்து கொண்டிருக்கிறாய்
என vaanavalli வினவினாள். இவருக்கு மருந்திட்டுக் கொண்டிருக்கிறேன் அக்கா.
அதற்குத்தான் மயிலிறகு இருக்கிறதே.
அதனால் எந்த பயனும் இல்லை அக்கா. இவரது காலில் இருந்த தூசிகளை எடுக்க மயிலிறகைத்தான் பயன்படுத்தினேன். மயக்கத்தில் இருக்கும் போதே வலியால் துடித்தார். அதனால் தான் எனது குழலை பயன்படுத்துகிறேன் என பதிலளித்தாள் மரகதவல்லி. மரகதவல்லியின் செயலை கொண்டு Karikalan உம் திகைக்கவே செய்தார்.
மரகதவல்லி, எந்த பெண்ணும் செய்ய துணியாத காரியம் இது. இவரை உனக்கு முன்பே தெரியுமா
என சற்று சந்தேகத்துடன் வினவினாள். மருந்திட்டுக் கொண்டே தெரியாது அக்கா என்றாள்.
அப்புறம் எப்படி, எந்த நம்பிக்கையில் இவருக்கு பணிவிடை செய்கிறாய்?
நம் உபத்தலைவர் மீதிருக்கும் நம்பிக்கையில்தான்.
உபத்தலைவர் மீதா?
ஆமக்கா, திடமாக பதில் வந்தது மரகதவல்லியிடமிருந்து.
இருவருக்கும் என்ன தொடர்பு?
அக்கா, இவர் யார் என்றே எனக்கு தெரியாது. இவரை கொண்டு வந்தவர் நம் உபதலைவர்தான். இவர் பயங்கரமான ஆபத்தில் இருக்கிறார். வெளியே வீரர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். மயிலிறகால் மருந்திட்டால் இவர் வலியால் துடிப்பது நிச்சயம். இந்த நள்ளிரவு அமைதியில் இவர் வலியால் பிதற்றினால் அது நிச்சயம் எதிரிகளுக்கு கேட்டு இவரை சூழ்ந்து விடுவார்கள். என் வீட்டிற்கு நம் உபதலைவர் அழைத்து வந்துள்ள விருந்தினர் இவர். இவருக்கு பணிவிடை செய்வது என் கடமை. இவர் குணமடையும் வரை இவருக்கு பணிவிடை செய்வதை நம் உபதலைவருக்கு செய்வதைப் போல பாக்கியமாக கருதுகிறேன் அக்கா. என் தந்தையைப் போலவே நம் தலைவரும் எனது நம்பிக்கைக்கும் மரியாதைக்கும் உரியவர். தயவு செய்து இதில் தாங்கள் தலையிட வேண்டாம் அக்கா. அவள் அப்படி பெரும் நம்பிக்கையுடன் கூறியதை கேட்ட விரல்வேலிற்கு பெரும் மகிழ்ச்சி ஏற்பட்டது. எந்த சூழ்நிலையிலும் தன் மீது ஒரே மாதிரி அன்பு செலுத்தும் மரகதவல்லியை தன் உடன்பிறவா தங்கையாக பெற்றது தன் பாக்கியமென்றே கருதினான். ஆனால் வானவல்லிக்கு அவள் கூறியது சுர்ரென சுட்டது.
ஒரு கணம் அவர் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை நான் தான் இழந்து விட்டேனோ
எனக்கூட எண்ணினாள். மரகதவல்லி பேசியதை கேட்ட Karikalan, யாருடைய மகள் தாங்கள் என அவளிடம் வினவினார். அதற்கவள் செங்கோடன் என்றாள். சோழரின் தலைமை ஒற்றர் செங்கோடன் மகளா தாங்கள் என வினவினார் Karikalan. ஒற்றரா இல்லையே, எம் தந்தை படைத்தலைவர்களுள் ஒருவர் என பதிலளித்தாள் மரகதவல்லி. அவள் கூறியதை கேட்டதும் தவறு செய்தவரைப் போல உணர்ந்தவர் வருந்தவும் செய்தார். ஏனெனில் ஒற்றையவர்கள் பெரும்பாலும் தங்களை வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். அப்படியே செங்கோடனும் படைத்தலைவர் பொறுப்பில் இருந்து கொண்டு சோழ ஒற்றர்களை கண்காணித்து ஒருங்கிணைத்துக் கொண்டிருந்தார். அதனை வெளிப்படையாக கூறிவிட்டமைக்கே பெரிதும் வருந்தினார். சுதாரித்துக் கொண்ட Karikalan, ஆமாம் ஆமாம், படைத்தலைவர்தான் என கூறியபடியே விரல்வேலை நோக்கினார். அவனும் ஆமாம் என்பதை போன்று தலையாட்டினான். அக்கா, தங்களது பெயர் என்ன அக்கா என வானவல்லியிடம் வினவினார் Karikalan. குறுக்கிட்ட மரகதவல்லி, இப்பெயரை நம் தலைவரிடம் கேளுங்கள் என்றாள். அவரிடம் ஏன் கேட்க வேண்டும்? அப்பெயரை கூறுவதில் அவர்தான் பெரும் மகிழ்ச்சி அடைவார் என மரகதவல்லி கூறிக்கொண்டிருந்த போதே குறுக்கிட்ட வானவல்லி,
vaanavalli எனும் என் பெயரை யாரிடமும் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியதில்லை தம்பி
என கூறினாள். எங்கோ கேள்விப்பட்ட பெயராக இருக்கிறதே என வினவினார் Karikalan.
வளவனாரின் மகள் நான், எங்காவது கேள்விப்பட்டிருப்பாய்.
படுக்கையிலிருந்து எழுந்து அமர்ந்த Karikalan பெரும் மரியாதையுடன், முன்னாள் சோழ சேனாதிபதி பெருமறவர் மகேந்திர வளவனாரின் மகளா தாங்கள் என ஆச்சரியத்துடன் வினவினார்.
ஆமாம் தம்பி.
தங்களை என் சகோதரியாக பெற்றிருப்பது என் பாக்கியம் என கூறி மகிழ்ந்தார் Karikalan. இருவரும் பேசிக்கொண்டிருந்த போதே Karikalan காலிற்கு மருந்தினை பூசி முடித்திருந்தாள் மரகதவல்லி. தனது கூந்தலை சுத்தம் செய்ய வெளியே சென்று விட்டாள். உள்ளே சென்ற வானவல்லி இன்னும் சில மூலிகைகளை அரைத்து எண்ணெயில் காட்டிக்கொண்டு வந்தாள். அதை கண்ட இளவல், அக்கா, எனக்கு பிறகு ஒத்தடம் கொடுத்து பத்து போடலாம். நம் தலைவருக்கும் காயம் ஏற்பட்டிருக்கிறது. அவருக்கு முதலில் மருந்திடுங்கள். அவரது காயங்களுக்கும் தங்களால் தான் தகுந்த மருந்திட இயலும் என எண்ணுகிறேன் என இரட்டை அர்த்தத்தில் கூறலானார். அதை கேட்ட விரல்வேல், எனது உடலில் ஏற்பட்டிருப்பது சாதாரண காயம்தான், மருந்திட வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் முதலில் பத்து போட்டுக் கொள்ளுங்கள், பிறகு காய்ச்சல் வந்துவிடப் போகிறது என கூறிக்கொண்டு அங்கிருந்து நகர்ந்தான். உபதலைவன் Karikalan ஐ நீங்கள் கொள்ளுங்கள் என பன்மையில் பெரும் மரியாதையுடன் அழைத்தது அவளுக்கு பெருத்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. ஏனெனில் Karikalan விரல்வேலை விட பல வயது இளையவன். விரல்வேல் வந்ததில் இருந்து பணிவுடனும் பதற்றத்துடனும் நின்றது அவளுக்கு பலத்த சந்தேகத்தை உருவாக்கியது.
Karikalan யாராக இருப்பார் இதற்கு முன் இவரது முகத்தை எங்கோ பார்த்திருக்கிறோமே
என சிந்தித்தவள் எனவும் சிந்தித்தாள். ஒன்றும் நினைவிற்கு வரவில்லை. இளவலது கழுத்து, மார்பு என ஒத்தடம் கொடுத்து கொண்டிருக்கும் போது தன்னை ஒரு புலியின் இரு சிவந்த கண்கள் நோக்கிக் கொண்டிருப்பதை போல உணர்ந்தவள் திடுக்கிட்டாள். உற்று பார்த்தாள். Karikalan இன் இடது பக்க மார்பில் பச்சை குத்தப்பட்டிருந்த பாயும் புலியின் இரு சிவந்த கண்களை கண்டவளின் கைகள் நடுங்க ஆரம்பித்தன. பதற்றமடைந்தாள். மரியாதையுடன் எழுந்து நின்றவள் என பணிந்தாள்.
இளவரசே
வானவல்லி தன்னை அடையாளம் கண்டு கொண்டதை எண்ணிய இளவரசர் வாயில் கையை வைத்து என சத்தமிட்டவர் பிறகு, நான் தான் இளவரசன் என்பதை காட்டிக் கொடுத்து விடாதீர்கள் சகோதரி எனக் கூறினார். இதுவரை அன்பாக பேசி வந்தவரின் கண்களில் முதன்முறையாக அதிகாரத்தை கவனித்தாள் vaanavalli. அவர் தான் தான் இளவரசர் திருமாவளவன் என்பதை காட்டிக்கொள்ள விரும்பவில்லை என்பதை உணர்ந்த vaanavalli அமைதியானாள். பிறகு அவரது காயம்பட்ட இடங்களை சுற்றி சுட சுட ஒத்தடம் கொடுத்தவள் பிறகு மார்பு, கழுத்து, நெற்றி என அனைத்து இடங்களிலும் மூலிகை பத்து போட்டாள். அந்த நேரம் மரகதவல்லியும் உள்ளே வந்து சேர்ந்தாள்.
சீமைப்பட்டினால் பலர் பணிவிடை செய்தபடி சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்க வேண்டிய இளஞ்சேட் சென்னியின் மகன் திருமாவளவன் இன்று வரகு வைக்கோல் படுக்கையில் ஆதரவின்றி படுத்திருக்கிறாரே.
என எண்ணிய வானவல்லியின் கண்களில் இருந்து நீர் பெருக்கு ஏற்பட்டு Karikalan இன் படுக்கையில் மீது விழுந்து கொண்டிருந்தது. அதே நேரம் வெளியே சென்ற விரல்வேலும் தன்னை சுத்தப்படுத்திக் கொண்டு உறங்குவதற்கு தயாராக வந்தான். vaanavalli கலங்குவதைக் கண்ட Karikalan, சகோதரி, தாங்கள் என்னை பார்த்து வருத்தப்பட்டு கலங்க வேண்டாம். உபதலைவர் என் அருகில் இருக்கும் போது இளங்கோவிலின் வீரர்களால் என்னை என்ன செய்துவிட முடியும்? உறைந்தை வீரர்கள் என்ன, எமனும் அவர் என் அருகில் இருக்கும் போது வர துணிய மாட்டான். உபதலைவர் மட்டும் சரியான நேரத்திற்கு வராமல் இருந்திருந்தால் இந்நேரம் இவ்வுடல் தீக்கிரையாகி இருக்கும். அவரது துணை இருக்கும் வரை எனக்கு எந்த தீங்கும் நேராது. தாங்கள் வருந்த வேண்டாம் என ஆறுதல் கூறினார். அதற்கு vaanavalli,
இதே உபத்தலைவரை எண்ணித்தான் அன்று என் தமையனை அனுப்பி வைத்தேன். இன்று அவரை இழந்து நான் மட்டுமே வாடுகிறேன்
என கூறினாள். அதை கேட்ட விரல்வேல் மற்றும் Karikalan என இருவரும் அதிர்ச்சியானார்கள். ஆனால் விரல்வேலின் நிலைதான் பரிதாபமாக போய்விட்டது. Karikalan தான் சோழ இளவரசன் திருமாவளவன் என்பதை அறியாத மரகதவல்லி வானவல்லியை Karikalan அக்கா என அழைத்ததால் தான் அவள் துயரத்துடன் பேசுகிறாள் என எண்ணிக்கொண்டாள். அந்நேரம் மரகதவல்லி மருந்தினை எடுத்துக்கொண்டு விரல்வேலிடம் வந்தாள். அண்ணா, விளக்கருகில் வந்து அமருங்கள் என்றாள். எனக்கு மருந்து தேவையில்லை மரகதவல்லி, பூசினாலும் பயன் இருப்பது ஐயமே என்றான் உபதலைவன். இப்போது அமரப் போகிறீர்களா இல்லையா என கோபத்துடன் கேட்டாள் மரகதவல்லி. மரகதவல்லியின் பிடிவாதத்தை அறிந்த விரல்வேல் அவளது பேச்சை தட்ட இயலாமல் விளக்கிற்கு அருகில் வந்து அமர அவனது காயங்கள் அனைத்திற்கும் மருந்து பூசி ஒத்தடம் கொடுத்தாள். அவளது அன்பிலும் நம்பிக்கையிலும் விரல்வேல் நெகிழ்ந்து போனான். ஆனாலும் அவனது புறக்காயங்களுக்கு மட்டுமே அவளால் மருந்து பூச முடிந்தது. அவனது அகக்காயங்களுக்கு மருந்திட வேண்டியவள் தரையை பார்த்தே நின்று கொண்டிருந்தாள். வானவல்லியின் முன் இருக்க இயலாத விரல்வேல் எழுந்து, நான் புறப்படுகிறேன், இனி இவருக்கு எந்த ஆபத்தும் வராது பார்த்து கொள்ளுங்கள் என்றபடியே நடையை கட்டினான். அதை கண்ட Karikalan, உபதலைவரே, இப்போதுதான் நீங்கள் இருக்கும் வரை என் அருகில் யமன் கூட வருவதற்கு அஞ்சுவான் என கூறினேன். அதற்குள் புறப்படுகிறீர்களே இங்கேயே இருங்கள் என கட்டளையிட்டார். சிறிது நேரம் கழித்து Karikalan, பிரதிபலன் பாராது அன்பு செலுத்தும் இந்த இரு பெண்களிடம் என்னை மட்டும் தனியாக விட்டுவிட்டு தாங்கள் மட்டும் செல்கிறேன் என்கிறீர்களே, இது சரியா எனவும் வினவினார். Karikalan உக்கு பதில் சொல்ல இயலாத விரல்வேல் அங்கேயே அமர்ந்தான். உள்ளே சென்ற மரகதவல்லி அனைவருக்கும் உணவினை எடுத்துக்கொண்டு வந்து முதலில் உபதலைவனுக்கு பரிமாறினாள். பிறகு மரகதவல்லி மற்றும் வானவல்லியும் நள்ளிரவு கடந்த முதல் சாமத்தில் இரவு உணவினை உண்டு முடித்தனர். அனைவரும் உண்ட பிறகு அடுத்து என்ன ஆபத்து எங்கிருந்து வரப்போகிறதோ என்ற கவலையில் உறங்காமல் அமர்ந்திருக்க Karikalan மட்டும் உறக்கம் வருகிறது, உறங்க வேண்டும் என்றார். உறக்கம் வந்தால் உறங்க வேண்டியதுதானே, வீரருக்கு சாமரம் வீசினால்தான் உறக்கம் வருமோ என்று கேட்டாள் மரகதவல்லி. சாமரம் வீச வேண்டும் என்பதில்லை, கதை கூறினால் போதும், எனக்கு உறக்கம் வந்துவிடும் என்றார் Karikalan. அவர் கூறியதை கேட்ட மரகதவல்லி விரல்வேல் என இருவரும் சொல்லி வைத்தாற் போலவே வானவல்லியை நோக்கினார்கள். அக்கா, மூவரில் தாங்கள் தான் கதை கூறுவதில் வல்லவர் போல, நீங்களே எனக்கு ஒரு கதையை கூறுங்கள். இளவரசன் கதை கூறு என கேட்டபின் மறுக்க முடியாத vaanavalli எந்த கதையை கூறலாம் என சிந்தித்தபடியே அவரை நோக்கினாள். அவளது மனக்குழப்பத்தை உணர்ந்த Karikalan, அக்கா, கோப்பெருஞ்சோழன், புலவர் பிசிராந்தையார், அமைச்சர் பொத்தியார் பற்றிய கதையை கூறுங்கள் என கட்டளையிட்டார்.
அவர் கதை இப்போது எதற்கு தம்பி? உனக்கு நான் வீரம் செறியும் கதைகளை கூறலாம் என்றிருந்தேன்
என்றாள். அக்கா, எப்படியும் இன்னும் சில தினங்கள் இங்குதான் இருக்கப் போகிறேன். அப்போது அந்த கதைகளை கேட்டு தெரிந்து கொள்கிறேன். இப்போது பிரதிபலன் பாராத அந்த மூன்று நண்பர்களின் கதையை எனக்கு கூறுங்கள் என்றார். எந்த உள்நோக்கத்தைக் கொண்டு Karikalan அந்த குறிப்பிட்ட கதையை கூறச் சொல்கிறார் என அறியாத vaanavalli இளவரசன் கரிகார் திருமாவளவனுக்கு தான் கதை கூறும் பேறு பெற்ற தனது பாக்கியத்தை எண்ணி பெருமை கொண்டு கதையை கூறத் தொடங்கினாள்.